மாவட்டங்கள்ல அதி கனமழை சொல்லியிருக்கோம் புதுச்சேரியோடு. பதினோரு மாவட்டங்கள் மிக கனமழை மற்றும் காரைக்கால். ஆறு மாவட்டங்கள்ல கனமழை. எந்த நான்கு மாவட்டங்கள் அதி கனமழை எதிர்பார்க்கிறோம் இருபத்தி இரண்டாம் தேதி அக்டோபர் சொன்னீங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் அண்ட் புதுச்சேரி. அப்புறம் இருபத்தி நான்காம் தேதி ஒரு ஆறு மாவட்டங்கள், மலை மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, ஈரோடு மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் கனமழை எதிர்பார்க்கிறோம். ஸோ நான்கு நாட்களுக்கு இந்த மழைப்பதிவு குறித்து ஒரு தகவல் அது. மீனவர்கள் முதலாம் அறிவுறுத்தல் இருபத்தி ஒன்றாம் தேதி காலைக்குள்ள ஆழ்கடலிலிருந்து வராத மீனவர்கள் உடனடியாக கரை